டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில மஹேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழுவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய ட்ராக்டெட்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும் அந்த நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் ஆளுங்களுக்கு வந்து உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கெல்லாம் போகலாம் மஹேந்திராவில் ஃபைசோன் ஃபைடிஐ பூமி புத்ரா மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க நாலாவது மாதம் வந்து எடுத்திருக்காங்க நூற்றி ஐம்பத்தி ஒரு மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க புக் மற்றும் என்ஓசி வந்து கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க பவர் ஸ்டேரிங் வந்து வருங்க மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது ரியர் டயர்லன்னு எம்ஆர்எஃப் சீலோடையே பார்த்தீங்கன்னா வந்துருக்குங்க இந்த மகேந்திரா ஃபைசோன் ஃபேடியை பூமி புத்திரா இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்குமிடம் நாமக்கல் மாவட்டத்தில் தாங்க இருக்குது நாமக்கல்ல இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றொரு விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கேங்க மகேந்திரியை பூமி புத்ரா மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டோவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனல் மூலியமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய பூட் பீஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு வந்து கொடுத்துருக்குங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து ஒரு பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே